இன்னைக்கு சந்திராஷ்டம தோஷம் நீங்க அல்லது சந்திராஷ்டமம் அன்றைக்கு சொல்ல வேண்டிய பதிகம் பத்தி தான் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். Ragasiya Unmaigal சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். இந்த பகுதியில் நம்ம நிறைய பரிகார முறைகள், பரிகார தலங்கள், ஆன்மீக கேள்வி பதில்கள், ஆன்மீக சந்தேகங்கள், என்ன பிரச்சனைக்கு என்ன மாதிரி வழிபாடு பண்ணணும்னு தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இன்னைக்கு எல்லாருக்கும் சந்திராஷ்டமம் பற்றி ஒரு பயம் இருக்கு இல்லையா? இப்போ ஒரு இன்டர்வியூக்கு போகணும், அன்னைக்கு நமக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னா இன்னைக்கு எனக்கு சந்திராஷ்டமம் அதனால நான் இன்டர்வியூக்கு வரல அப்படின்னு சொல்ல முடியுமா? ஒரு எக்ஸாம் எழுத போகணும், இன்னைக்கு சந்திராஷ்டமம் அதனால நான் எக்ஸாம் எழுத போக மாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? நிச்சயமா முடியாது. என்னதான் சந்திராஷ்டமம் வந்தாலும் நாம நம்ம வேலையை செஞ்சுதான் ஆகணும் இல்லையா? சந்திராஷ்டமத்திலேயே நிறைய விதிவிலக்குகள் உண்டு. மக்கள் நிறைய பயந்துக்கிறாங்க. சந்திராஷ்டமம் அன்னைக்கு ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சா அது வந்து நமக்கு நல்லதா இருக்காது, சந்திராஷ்டமம் அன்னைக்கு எதையும் தொடங்கக்கூடாது, இந்த மாதிரி பயந்துக்கிறாங்க. சந்திராஷ்டமத்திலேயே நிறைய விதிவிலக்குகள் உண்டு. ஏன் சந்திராஷ்டமம் அன்னைக்கு எதுவும் பண்ண வேணாம், எந்த ஒரு புது முயற்சியும் தொடங்க வேணாம்னு சொன்னாங்கன்னா, அன்னைக்கு மனசு வந்து ரொம்ப குழப்பத்தில் இருக்கும், முடிவெடுக்க முடியாம நம்ம திணறுவோம். அதனாலதான் சந்திராஷ்டமம் அன்னைக்கு எதுவும் பண்ண வேணாம் அப்படின்னு பொதுவாக சொல்லி வச்சதை சந்திராஷ்டமம்னா ஆகவே ஆகாது, ஐயோ சந்திராஷ்டமம்னா நமக்கு ஏதாவது கஷ்டம் வந்துடும் இப்படி நினைச்சு மக்கள் வந்து பயந்துக்கிறாங்க. ஒருவேளை சந்திராஷ்டமம் அன்னைக்கு தான் நம்ம ஒரு முக்கியமான வேலையை செய்யணும் அப்படின்னா என்ன பண்றது? அதை நம்ம தள்ளி போட முடியாது இல்லையா? அப்போ சந்திராஷ்டமம் அன்னைக்கு நீங்கள் எக்ஸாமுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, இன்டர்வியூக்கு போகிறதா இருந்தாலும் சரி, அல்லது ஏதாவது ஒரு முக்கியமான காரியத்தை நான் அன்னைக்கு தான் பண்ணணும் அப்படின்னாலும் சரி, அன்றைக்கு நாம் இந்த பதிகத்தை சொல்லிவிட்டு செல்வது நல்லது. சிவபெருமானுக்கு பேரே என்ன? அவர் சந்திரசேகரனாக இருப்பவர். சந்திரனை, பிறை சந்திரனை தலையிலே சூடியிருப்பவர். அவரை பார்த்து பாடிய இந்த பதிகம் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன். சந்திராஷ்டமம் அன்னைக்கு இதை நீங்க சொல்லுங்க. பொதுவாகவே யாருக்காவது சந்திர தோஷம் இருந்தா ஜாதகத்துல, யாருக்காவது சந்திர தசை நடந்தா, அல்லது சந்திரன் ராகு கேது பிடியில இருந்தாலும் இந்த பதிகத்தை சொல்வது மிக மிக நல்லது. பாய்ந்தவன் காலனை முன் பனை தோழியர் பாகமதோ ஏய்ந்தவன், எண்ணிறந்த இமையோர்கள் தொழுது இறைஞ்ச வாய்ந்தவன், முப்புரங்கள் எரி செய்தவன், வக்கரையில் தேய்ந்த இளவெண் பிறை சீர் சடையான் அடி செப்புதுமே. இந்த பதிகத்தை நீங்கள் பாராயணம் செய்கிற போது சந்திர தோஷம் இருந்தா அல்லது சந்திராஷ்டமம் என்ன பண்றதுன்னு தெரியலேன்னு பயமா இருந்தா அது நிச்சயமாக நீங்கும் என்பது நம்பிக்கை. இந்த பதிகத்தை சந்திராஷ்டமம் அன்றைக்கோ அல்லது சந்திர தசை நடப்பவர்கள், ஜாதகத்தில் சந்திரன் சரியில்லாமல் இருப்பவர்கள் இந்த பதிகத்தை சொல்வது நல்லது. இதே போல ஒரு பரிகார முறையோடு மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.